திரு தனியரசு, இப்ப தவெகவில் இணைய போறார் திரு செங்கோட்டையன். முதற்கட்டமா இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு திராவிட கருத்தியல் மிக முக்கியமான முகமாக புரட்சி தலைவர் காலத்தில் அரசியல் வாழ்க்கையை துவக்கிய அண்ணன் கே ஏ செங்கோட்டையன், புரட்சி தலைவர் அம்மாவின் பெருநம்பிக்கையை பெற்று முதன்மையான நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த ஒருவர், திராவிட கருத்தியலுக்கு சம்பந்தமில்லாத ஒரு சாதாரண நடிகர் விஜயிடம் ஆஹ் கட்சியில் இணைத்துக் கொள்ள அவர் முடிவெடுத்திருப்பது ஒரு பெரிய
ம் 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 ம்
அதாவது செங்கோட்டையனுடைய இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களோடு அவர் நகமும் சதையுமாக இருந்த அவருடைய இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்று வாழ்க்கை அப்படியே நேர் எதிர் திசையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு.
ம் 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 ம்
இது வந்து விஜய்க்கு பலமா இருக்கலாம், ஆனா செங்கோட்டையனுடைய இந்த மொத்த அரசியல் வாழ்க்கைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இந்த முக்கிய முகங்களினுடைய என்ன ஓட்டங்கள்லாம் எவ்வளவு பலகீனமானது, எவ்வளவு தாழ்வானது, சாதாரண பதவிக்காக யாரோடு வேண்டுமானாலும் இவர்கள் எல்லாம் கரம் பற்றுவார்கள், அணிமாறுவார்கள் என்கின்ற புரட்சி தலைவருடைய மானத்திற்கும் புரட்சி தலைவர் அம்மாவின் மானத்திற்கும் கௌரவத்திற்கும் பெரிய இழுக்கை இவர்கள் தேடி தருகிறார்கள் என்கின்ற வேதனை தான் இப்ப நமக்கு இருக்கிறது, நாட்டு மக்களுக்கு இருக்கிறது, ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு இருக்கிறது.
ம் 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 ம்
அதாவது இப்ப அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கால் அவர் வந்து போயிருந்திருக்கலாம், அல்லது சின்னமா டிடிவி ஓபிஎஸ் இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பதற்கு அவர் ஏதாவது முயற்சி எடுப்பார்னு இவர் மேல பெருநம்பிக்கை வந்தது.
ம்
இவர் முதலில் எட இபிஎஸ்க்கு எடப்பாடியாருக்கு இவர் ஒரு கெடு விதித்தார் அல்லவா, அந்த கெடு அவர் விதித்த அந்த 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 சம்பவத்துல அவருக்கு ஒரு பெரிய உச்ச நிலைக்கு போனார்.
ம்
அப்ப ஒட்டுமொத்த அதிமுகவை இவர் இணைத்து ஒரு திராவிட பேரியக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்தி, அல்லது எடப்பாடியை சமரசம் செய்ய வைப்பது, அல்லது எடப்பாடியை வீழ்த்தி அதிமுகவை கைப்பற்றி வலிமையாக கட்சியை ஒன்றுபட்ட அதிமுகவாக வழிநடத்துவார்.
ம் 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 ம்
அப்ப அவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் கனவை நனவாக்குவதற்கு இதோ எடப்பாடி, இது இதோ செங்கோட்டையன் வீர் கொண்டு வருகிறாருன்னு தான் நம்ம எல்லாரும் பார்த்தோம். பசும்பொன்னு முப்பதாம் தேதி அன்னைக்கு போறாரு, ஆனால் டிடிவியோடு ஓபிஎஸோடு சின்னமாவோடு கரம் பற்றுகிறார்.
ம்
அப்ப இன்னும் அது வலிமை பெறுகிற தோற்றத்தை நம்ம வந்து எல்லாரும் நம்பிக்கையோட பார்த்தோம். ஆனா அதற்கு நேர் மாறா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டில் ஒரு போட்டியே இல்லைன்னு கருதுகிற ஒரு விஜய்ங்கிற ஒரு நடிகர் தரத்துல போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் இரட்டை இலை சின்னத்தை அது ஒரு பொருட்டு இல்லை, எனக்கு திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்ற அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க செங்கோட்டையனை.
ம் ம்
அங்கதான் நம்ம இந்த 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 தமிழ்நாட்டினுடைய அரசியல்
சரிங்க, அவரோட முயற்சிக்கு தான் வெற்றி கிடைக்கலையே. இப்ப அவராவது இந்த ஒரு ரெண்டு மாசமா தான் ஒருங்கிணைப்பு முயற்சியை பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு திரு தனியரசு ஓபிஎஸ் இபிஎஸ் பிளவுல இருந்து எவ்வளோ நூற்றுக்கணக்கான விவாதம் பண்ணிட்டோம், நீங்களும் அந்த முயற்சி எடுத்துட்டீங்க, அதிமுக ஒருங்கிணையணும்னு களத்திலையும் சரி நேரலையிலையும் சரி எல்லாமே பேசுனீங்க, உங்களால ஒருங்கிணைக்க முடியலல்ல. இன்னைக்கு அறிவாலயத்துக்கு திரு தனியரசு போறாரு, திமுக நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்திலிருந்து நிகழ்ச்சி வரைக்கும் திரு தனியரசு போறாரு அப்படின்னா அப்ப உங்களுக்கான அந்த நெருக்கடி உருவாகுதா, இல்ல அவங்களா பார்த்து இதை செய்யறாங்கன்னு எடுத்துக்கணுமா?
இல்லையா? இப்ப நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வலிமை பெறலைன்னா நம்ம மாற்று வழி என்னங்கிறதுக்காக நான் தனியரசு கூட்டணியில
ரைட். அப்ப தனியரசுக்கு அதே தானங்க. இப்ப உங்களுக்கு முடியல அப்படின்ற அந்த முயற்சி மேற்கொண்டு பலன் அளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்ப நகர்றீங்க உங்களுடைய அரசியல் கொள்கைகளை நீங்க முன்வைக்கிறதுக்கு. அப்ப அதே மாதிரி தானே செங்கோட்டையனும் பண்றாரு. அப்ப செங்கோட்டையனை மட்டும் குறை சொன்னா எப்படி நியாயமா இருக்கும்?
ஆஹ் நான் அதையும் சொன்னேன், ஆனா அதை தான் சொன்னேன். நீங்க வந்து ஒன்று நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஓர்மைக்காக உங்களுடைய உங்க களத்துக்கு வந்து வேலை செய்யுங்க, இல்லைன்னா ஒரு திராவிட இயக்கத்துல தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவின் செல்லப்பிள்ளை ஐயா உங்க தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஐயாவுடைய கனவுகளை நனவாக்க புரட்சி தலைவி அம்மா.
ம் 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 ம்
திராவிட கருத்தியல்ல நீங்க போய் பற்றி நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் பற்றி அந்த உங்களுடைய அரசியல் பயணத்தினுடைய எஞ்சிய காலத்தை பயணிக்காம நேர் எதிராக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்திடம் போய் நீங்க வந்து உங்களுடைய உயரத்துக்கும்
ம் அப்ப திமுக அவர் சேர்ந்திருக்கணும்னு சொல்ல வர்றீங்க, கரெக்டா?
கடைசி வாய்ப்பை சொல்றேன். நீங்க முதல் வாய்ப்பு அதிமுகவை ஒன்றுபடுத்துவதற்கு முயற்சித்திருக்கணும்.
ம் ம்
இல்ல உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை, அதுல நம்பிக்கை இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும்.
ம்
அப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்க அந்த அந்த வாய்ப்புல இருந்து விலகி நீங்க விஜய்கிட்ட போறீங்க.
ம் ம்
அப்ப ஏற்கனவே எல்லா இந்த அதிமுகவின் அணிகளும் பாஜகவின் கருணையில், பாஜகவின் பிடியில், பாஜகவின் கட்டளைக்கு ஏற்ப இவர்கள் செயல்படுகிறார்கள்.
ம்
அதற்கு தமிழக வெற்றி கழகமும் விஜயும் பாஜகவின் ஒரு ஆளாக, தமிழக வெற்றி கழகமும் பாஜகவின் ஒரு துணை அமைப்பாக இருக்கிறது. அப்ப இவர் அமித்ஷாவை பார்க்கிறார், கும்லாமை பார்க்கிறார். பாஜகவின் விருப்பத்தின் உத்தரவின் பேரில் கே ஏ செங்கோட்டையன் நேராக இன்னொரு துணை அமைப்பாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைகிறார்.
ம்
இதுல என்ன இப்ப நமக்கு
தவெக பாஜகவுடைய துணை அமைப்புன்னு எப்படி சொல்றீங்க? அவங்க தான் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாங்கல்ல. இப்படி உங்களை எதிர்க்கக்கூடிய இல்ல திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லாரையும் பாஜகவின் பி டீம்னு சொல்றீங்களா? இது ஒரு வழக்கமா இருக்குதா?
ஐயா, இப்ப நான் சொல்லி ஏதாவது தவறு நடந்திருக்கா? இப்ப நாங்க எங்க ஓபிஎஸ் ஐயா, எங்க டிடிவி, இப்ப எங்க எடப்பாடி, எப்பவாவது நாங்க வந்து திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜகவுக்கும் ஒரே கருத்து, ஒரே கொள்கைன்னு எப்பவாவது சொன்னாங்களா? ஆனாலும் பாஜகவை, மோடியை, அமித்ஷாவை ஒன்றிய அரசை எதிர்த்திருக்கிறார்களா? எதிர்க்க மாட்டார்கள்.
ம்
அல்லது அவருடைய திட்டத்தை, அவருடைய சட்டங்களை எதிர்த்திருக்கிறார்களா? எதிர்க்க மாட்டார்கள்.
ம் ம்
அதே மாதிரிதான் விஜய். விஜய் வந்து பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லுவாரு.
ம்
ஆனா பாஜகவுக்கு என்ன கொள்கைன்னு இதுவரைக்கும் விஜய் இரண்டு ஆண்டுகளில் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ம்
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்னன்னு சொல்லல.
ம்
அப்படின்னா தமிழக தன்னுடைய கட்சிக்கே என்ன கொள்கைன்னு தெரியாத விஜய் தமிழக வெற்றி கழகம், பாஜகவின் கொள்கை என்னன்னு தெரியாத விஜய் தமிழக வெற்றி கழகம்.
ம் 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 ம்
அப்ப அது பாஜகவின் விருப்பத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு ஒரு கருவியாக எடப்பாடியை பயன்படுத்துகிறார்கள், விஜயையும் பயன்படுத்துகிறார்கள்.
ம்
ஒண்ணு நீ விஜயிட்டு இருங்க செங்கோட்டையன், உங்களுக்கு ஏதாவது சிக்கலா இருந்ததுன்னா நீ நம்ம தம்பி இருக்கிறான் விஜயிட்ட போங்க அனுப்பிச்சு விட்டாங்க, விஜயிட்ட போய் சேர்றாரு.
என்னங்க இல்ல பொன் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
அதுதான் இப்ப நம்ம ஒண்ணும் அதுல, ஆனா அது பிழையானது. அதிமுகவுக்கு பெரிய இழப்பு.
இல்ல, இப்ப செங்கோட்டையனை வச்சு எல்லாரும் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்கன்னு தோணுது. பொன் வில்சன் என்னன்னா திமுக தான் நீங்க தாவேக்காவுக்கு போய் அங்க ஏதாவது பண்ணுங்கன்னு அனுப்பி விட்டுருப்பாங்கன்னு சந்தேகப்படுறாரு. நீங்க என்னன்னா பாஜக தான் தாவேக்காவுக்கு போய் நீ அங்க என்னது பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கான்னு சொல்றீங்க. இப்ப எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு கருத்துக்கு ஒரு ஒருத்தருடைய நகர் வந்து பயன்படுத்திக்கிறீங்களா?
ஐயா, இப்ப நீங்க வந்து நான் நான் வந்து செங்கோட்டையன் எப்படி பாக்குறேன், அவர் மிகச்சிறந்த ஒரு பகுத்தறிவாளர், மிகச்சிறந்த ஒரு ஒரு அண்ணாயிஸ்ட், பெரியாரிஸ்ட்.
ம் சரிங்க. அண்ணா இஷ்டோ பகுத்தறிவாளரோ தாவேக்கால சேரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன?
யார் யார் இருக்கிறா?
ஆ
நீங்க இப்ப நீங்க இப்ப இவர் வந்து விஜயும் எந்த எந்த இஷ்டமே தெரியாது, அவர் கொள்கைவாதியும் இல்லை அரசியல்வாதியும் இல்லை, ஒரு சாதாரண நடிகர். புசியா வந்து பாண்டிச்சேரிக்காரர், அவருக்கு என்ன கட்சி எந்த என்ன பின்புலம்னு தெரியாது.
சரி.
ஆலவர்ஜினாவும் ஆந்திராக்காரர், அவருக்கு இந்த இந்த நாட்டுக்கு அவருக்கு இந்த கட்சிக்கு கொள்கை என்னன்னு தெரியாது. விடுதலை சிறுத்தைகள் வரைக்கும் நான் ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவேன்னு சொன்னாரு, திருமாவை முதலமைச்சராக்கணும் ஓய மாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து விஜய் முதலமைச்சராக்குவேன்னு சொல்றாரு.
ம்
நிர்மல் குமார் ஆர் எஸ் எஸ் பிஜேபி அப்படியே அதிமுக அப்படியே விஜய். அப்ப விஜய்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சிக்கு யார் தலைவர், என்ன கொள்கை இருக்கு?
ம்
அப்ப எங்க எங்க ரவீந்திரன் துரைசாமி சொன்ன மாதிரி தான் அந்த கட்சிக்கு யார் தாயின்னே தெரியல, யாருக்கு என்ன கொள்கை இருக்குதுல.
ம்
இப்ப போய் எங்க செங்கோட்டையன் சேர்றான்னு வைங்களேன், இப்ப எல்லா மாற்றத்திற்கும் ஒரே எல்லா நோய்க்கும் ஒரே சர்வ நிவாரணம் அல்லையா, சர்வ நோய்க்கு நிவாரணி தமிழக வெற்றி கழகம் விஜய் வர்றாங்கல்ல, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நீங்க நீங்க எந்த கட்சியை வீழ்த்த நினைக்கிறீங்களோ, எந்த
ம் ம் இல்லைங்க, இல்ல திரு தனியரசு ஒரு ஆ சரி, அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா எனக்கு நல்லா நினைவு இருக்கு, கோவையில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் நினைக்கிறேன். பிரதமர் மோடி வந்த மேடையில் தனியரசனுடைய புகைப்படம் இருந்தது. நீங்களும் அந்த மேடையில் கூட்டணி கட்சி தலைவரில் ஒரு தலைவராக அங்கே உட்காந்துருந்தீங்க பிரச்சாரம் பண்ணும்போது, பொதுக்கூட்டம் பண்ணும்போது. நீங்க பிஜேபி கொள்கைகளை மொத்தமாக உள்வாங்கிக்கிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
ஒரு வார்த்தையாவது நான் பாஜகவுக்கு போய் அந்த பிரச்சாரத்துல ஐயா நீங்க அந்த மேடையில மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, எல்லா தலைவர்களும் இருந்தார்கள்.
ஆ அவங்கள விட்டுருவா தனியரசு, நான் உங்களை மட்டும் தான் நான் கேட்கிறேன், உங்களை மட்டும் நான் கேட்கிறேன், ஏன் போனீங்க?
கே சொல்றேன் சொல்றேன் அது சொல்ற சொல்றேன் நானு.
ம்
நீங்க எல்லா தலைவர்களும் போய் அவன் மோடி ஐயாவோட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க, சாதம் போட்டாங்க, பூங்குத்து கொடுத்தாங்க.
ம்
தனியரசு மட்டும்தான் இந்தியாவிலேயே உலகத்திலேயே மோடி ஐயாவை சந்தித்த பொழுது கூட, மேடையில் ஒரே மேடையில் அருகிலே இருந்த பொழுது கூட அவரை நான் எந்த வகையிலையும் நானோ அவரோ பரஸ்பரம் எந்த உறவும் வச்சுக்கல. ஏன்னா எனக்கு தெரியும் அது பாஜகவினுடைய கொள்கையை அதனுடைய தத்துவத்தை ஏற்க மாட்டேன்.
சரி, இல்ல உங்க பிஜேபி எதிர்ப்பை ஓகே நான் புரிஞ்சுக்கிறேன், ஏன் போனீங்க?
அது அதிமுகவுடைய தலைமையில் இருக்கிற எடப்பாடியை அழைச்சாருக்காக அதிமுகவுக்காக போனேன். அந்த பாஜகவுக்காக போய் ஏதாவது ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளரை ஆதரித்து தனியரசு பிரச்சாரம் பண்ணாரான்னு சொல்லுங்க, கண்டிப்பா இல்லை. நீங்க எந்த ஆதாரத்தையும் காட்ட முடியாது.
சரி, அது இல்ல எனக்கு தெரியும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப உங்களுக்கு ஒரு நெருக்கடி, ஒரு சூழல் இருக்கு, ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்கல்ல, அப்படித்தானே எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு ஒரு சூழல் இருக்கும். அப்ப அவங்க மேல மட்டும் ஒரு சந்தேக பார்வையோடு அணுகுவது சரியான்னு கேட்கிறேன். சுருக்கமா முடிச்சிருங்க.
இல்ல ஐயா, இப்ப ஐயா நான் நாம வந்து இப்ப அதிமுகவுக்கே தலைமை ஏற்கிறதுக்கு செங்கோட்டையன் தான் சரியான சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் அப்படியே அதிமுக விட்டு விலகி ஓடி போய் நேர் எதிராக அதிமுகவை வீழ்த்தக்கிறது நினைக்கிற பாஜகவோடு தமிழக வெற்றி கழகத்தோடு கரம் பற்றுகிறார் என்றால் நம்ம என்ன, இதை விட நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து, திராவிட கருத்தியலுக்கு வந்திருக்கிற ஆபத்து.
ம் ம்
இந்த இந்த இதுல இருந்து நம்ம மீள்வதற்கு என்ன என்ன வேற என்ன முடிவுன்னு எனக்கே தெரியலையா.
ம் சரி.
எதிர்காலத்துல நம்ம ஏதாவது புதிய ஒரு முடிவை எடுக்கணும்.